தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்ல போற இந்த செய்தி அப்படிங்கிறது பல பேருக்கு நம்பகத்தன்மையை குறைக்கிற மாதிரி இருந்திருக்கலாம். அப்படி இருக்குது அப்படின்னா தாராளமாக அந்த இரண்டு காணொலிகளுமே சமூக வலைதளங்களில் இன்று வரைக்கும் இருக்குது, நீங்க எடுத்து பார்க்கலாம். ஸோ இதற்கு முன்பு நடந்த சம்பவம் அப்படிங்கிறது ஒரு பெரிதளவில் பேசுபொருளாக மாறலைங்க. என்ன ரீசன் அப்படின்னா, நான் சிவசங்கரன் அவர்கள் கட்சியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கின்ற ஒரு நபராக இருக்கிறார். அவர் சொல்கின்ற கருத்தை நாம் ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் இருக்கின்ற நபர்களுமே இருக்கிறார்கள். ஸோ இருந்த பொழுதிலும் நான் சிவசங்கரன் அவர்கள் இன்று வரைக்குமே நாம் தமிழர் கட்சியும் நான் சீமான் அவர்களையுமே வந்து இருக்க பற்றி கொண்டுதான் இருக்க வேண்டும் அப்படி சொல்லி விரும்புகின்ற ஒரு நபராக இருக்கிறார். ஸோ கட்சியை விட்டு விலகினாலுமே ஆனால் சீமான் அவர்கள் குறித்தோ கட்சி குறித்தோ நான் எந்த ஒரு அவதூறு வார்த்தையும் பேச மாட்டேன், கடந்து சென்று விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பார். ஸோ அப்படிப்பட்ட நபர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்று கொடுப்பாருங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பு சிவராமன் அப்படி சொல்லிட்டு கிருஷ்ணகிரியை சார்ந்த நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒரு நபர் வந்து பள்ளியில் பயின்று கொண்டிருக்கிற சிறுமிகளிடம் தவறாக நடந்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டார். ஸோ அது உறுதிப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு அவர் கைது செய்யப்பட்டார்கள். ஸோ குற்ற உணர்ச்சி தாங்க முடியாமல் அவர் இறந்து விட்டார் அப்படிங்கிற செய்தியுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இந்த நபர் எப்படி வெளியில் தெரிய வந்தார் அப்படி கேட்கும்போது நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான் அதையுமே வந்து வாக்குமூலமாக கொடுத்தார்கள். அவரை தேடி கண்டுபிடிப்பதற்கு மிகப்பெரிய பக்கபலமாக அமைந்ததுமே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான். இதெல்லாம் வந்து பழைய செய்திகள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ கட்சி சார்ந்த நபராக இருந்தாலும் தவறு என்ற பட்சத்தில் மற்ற தம்பிகள் உடனடியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு தகவலை தெரிவித்து உடனடியாக அதற்கான தக்க நடவடிக்கை எடுப்பதற்கும் காவல்துறைக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அப்படிங்கிறதுமே இந்த இடத்துல நம்ம பதிவு செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறதுங்க. ஸோ ஏன் இப்போ இந்த இடத்துல இதை பதிவு பண்றேன் அப்படின்னா, சிவராமனோடு நெருங்கி இருந்த சில நண்பர்கள் இருப்பார்கள் இல்லையா, அவர்களோடு பயணித்த நாம் தமிழர் கட்சியில் இருந்த எண்ணற்ற நபர்கள் இருப்பார்கள் இல்லையா, அதில் உள்ள நபர்களை வந்து தனிப்பட்ட முறையில் அழைத்து அவர்களிடமிருந்து பேரங்களை பேசப்பட்டது, அங்குள்ள சிறுமிகளோட நான் சீமான் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தார்கள் அப்படின்னா நான் சிவசங்கரன் அவர்கள் ஒரு காணொலியில கொடுத்திருப்பாருங்க, ஒரு பேட்டியில. இந்த நாம் தமிழர் கட்சி தம்பி தான் வந்து நான் சிவசங்கரிடம் அந்த பதில கொடுத்திருப்பாரு. இப்போ தற்போதைய சூழல் அவங்க கூட இருந்த நபர் கட்சியில் இல்ல, அவர் மாற்று கட்சிக்கு சென்று விட்டார். இருந்த பொழுது நான் சிவசங்கரனோடு அந்த விடயத்தை பகிர்ந்திருப்பாரு. இது மாதிரிலாம் சொன்னாங்கண்ணே, நான் என்னதான் மாற்று கட்சிக்கு போனாலுமே இது மாதிரி என்ன செயலை நான் செய்ய மாட்டேன் சொல்லி விலகிட்டேன், கூட இருந்த சிவராமன் செய்த தப்புக்கு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இப்போ தற்பொழுது சூழல் வந்து இரண்டாவது முறையாகவுமே அதே போன்ற ஒரு விடயத்தை வந்து கையில் எடுத்திருக்கிறார்கள். ரிகானா அப்படிங்கிற ஒரு சீரியல் நடிகை இன்றைய தினம் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுக்கிறார்கள். அதுல தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த சில பிரச்சனைகள் குறித்து பேசுகிறார்கள். அதுல வந்து ராஜ்கண்ணன் அப்படிங்கிற நபர் வந்து தலையிடுகிறார் அப்படிங்கிற குறித்து சொல்லுகிறாங்க. ஸோ எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு இடையூறாக ராஜ்கண்ணன் அப்படிங்கிற நபர் இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து அந்த பேட்டியில பேசி கொண்டு இருக்கும் பொழுது, அந்த ராஜ்கண்ணன் அப்படிங்கிற நபர் ஒரு முறை காரில் சென்று கொண்டிருந்த பொழுது ஆனால் சீமான் அவர்கள் மீது வந்து மீண்டும் ஒரு அவதூறு பரப்ப வேண்டும், ஒரு சிறுமியோடு தொடர்புகள் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சிசிடிவி ரெக்கார்டு ஒன்று ரெடி பண்ணணும், ரெடி பண்ணி அவர் வந்து மிரட்டும் துணியில் பேச வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும், இதற்கு உதவி புரிந்தால் அந்த நடிகைக்கு அறுபது லட்சத்தில் ஒரு பிளாட் வாங்கி தருவதாகவும் மீதமுள்ள பணங்களை வந்து பிரித்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியும் மீண்டுமே ஒரு திட்டம் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இன்றைய தினம் அந்த சீரியல் நடிகை இன்றைய தினம் பேசியிருந்தாங்க. அதையுமே நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஸோ இந்த இரண்டு சம்பவங்களுமே தொடர்ச்சியாக நான் சீமான் அவர்களை எப்படியாவது வந்து களங்கப்படுத்தி விட வேண்டும். விஜயலட்சுமி அப்படிங்கிற பெண்ணை வைத்து பார்த்தோம், அது பன்னிரண்டு வருடங்கள் கடந்து விட்டது. அது வந்து மக்கள் வந்து பெரிதளவு வந்து எடுத்து பேச மாட்டேங்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, அந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற நபர் ஆனால் சீமான் அவர்களை தவிர்த்து மேலுமே ஒரு ஐந்தாறு நபர்களுக்கு மீது இதே மாதிரியான வழக்குகளை வந்து கர்நாடகா போன்ற பகுதியிலும் கொடுத்திருக்கிறார்கள், தமிழ்நாட்டிலும் கொடுத்திருக்கிறார்கள். இது போன்ற பல இடங்களும் வந்து பண வசூலுமே அவர்கள் பண்ணியிருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழும்ப அது பெரியதளவில் வந்து பூகம்பம் வெடிக்கல. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலாக நான் சீமான் அவர்களோடு ஒரு சிறுமியை தொடர்பு படுத்தி பேசிவிட்டார்கள் அப்படின்னா அவர் இதோடு அவருடைய அரசியல் அப்படிங்கிறது முற்று பெற்று விடும். ஆனால் சீமான் அவர்களை கொள்கை ரீதியாக அரசியல் ரீதியாக ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற தெளிவாக உணர்ந்ததுக்கு பிறகு இரண்டாவது முறையாக இது போன்ற ஒரு அட்டம் அப்படி நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடிந்தவர்களே. ஸோ தம்பிகள் மிக கவனமாக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் மீது முழு நம்பிக்கையோடு அவர்கள் இருந்தால் ஒழிய இனி வரும் காலங்களில் இது போன்ற தவறுகளை செய்வதற்கு கூட அவர்கள் மனமாறாமல் இருக்கும். அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்த எந்த நிலைக்கு வேண்டுமானாலும் போகலாம். இது காலங்காலமாக கையில் அடிக்கின்ற ஒரு யுக்தியாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ நாம தான் வந்து சுதாரிப்பாக இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது இந்த காணொலிகளை கேட்டுக்கொள்கிறவர்களை. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.